இரநூறு கிராம் வெண்டைக்காய் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வலுவழுப்புலாம் இல்லாமல் வதக்கியாச்சு. இப்போ பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்து எண்ணெய் ஒரு ரெண்டு குளிக்க ரெண்டு அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம். கடுகு பொரிஞ்சதுமே நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வறுத்த வெண்டைக்காயை சேர்த்துடலாம். கூடவே அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்புத்தூள். உங்களுக்கு குழம்புத்தூள் மசாலா பொடி வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்து கலந்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி, அடுத்து உப்பு. அவ்வளோதான். இதில் தேங்காய் எதுவும் நம்ம ஊற்ற போகிறதில்ல. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். குழம்பு வந்து மாற்றி வச்சாச்சு. இந்த அடுப்பில் சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டேன். ஒரு பக்கம் வந்து பொரியல் பண்ணுறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பொரியல் வந்து கொஞ்சமாக தான் இருக்கும், அதனால கொஞ்சம் எண்ணெய் போதும். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே ஒரு கால் கிலோ அளவுக்கு பீட்ரூட்டை இது போல் குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், நல்லா வதக்கி விட்டுருவோம். கொஞ்சோண்டு தண்ணி, இத்தினூண்டு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு கால் கிளாஸ்க்கும் கம்மியாக கூட ஊற்றிக்கிட்டா போதும். ஏன்னா பீட்ரூட்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும், அதனால் அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிடலாம். இல்லை தண்ணி வத்துற வரைக்கும் வேகட்டும். அவ்வளோதான். நல்லா காய் வெந்து தண்ணியும் நல்லா வத்திருச்சு. இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரியல் எடுத்து மாற்றி வச்சிடலாம். சூப்பரான ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பொரியலும் ரெடி, சாதமும் ரெடி. அவ்வளோதான்.
ஒரு வழியாக சமையல் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. சூப்பரான சமையல், வெண்டைக்காய் புளிக்குழம்பும் அப்புறமா பீட்ரூட் பொரியல் சாதம் தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு எல்லாம் நிறைய விதமாக செய்வோம். இன்றைக்கி நான் கொஞ்சம் சிம்பிளாக சூப்பராக செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு அப்படின்னாலே ருசியாக இருக்கும். அதுலேயும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான விதமாக நம்ம அந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறப்போ நமக்கு டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் இல்லையா? அதனால ஒவ்வொரு நாளைக்கு இந்த குழம்பு செய்யுங்க, இன்னொரு நாளைக்கு வேறு மாதிரி மசாலா அரைச்சி ஊற்றி செய்யுங்க, இன்னொரு நாளைக்கு தக்காளி இல்லாமல் செய்யுங்க. இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக நம்ம செய்யலாம். தேங்காய் ஊற்றி ஒரு நாள், தேங்காய் இல்லாமல் ஒரு நாள், இந்த மாதிரி நிறைய வெண்டைக்காய் குழம்பு நம்ம செய்யலாம். அதுக்கு நல்ல நல்ல காரசாரமாக புளிப்பாக ஒரு குழம்பு வைக்கிறப்போ அதுக்கு ஸ்வீட்டாக ஒரு பொரியல் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பீட்ரூட் பொரியல் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு காம்பினேஷனுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சமையல் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனாலும் இந்த இந்த குழம்புக்கு இந்த பொரியல் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஐடியாவாக இருக்கும். சமையல் தெரியாத பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி சமையல் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல பேர் வாங்குவீங்க, பாராட்டும் வாங்குவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பும் பீட்ரூட் பொரியலும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.